இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளை ஆண்டவர் நமக்கு தந்து ஆசீர்வதிக்கின்றார். அன்பு தெய்வமே, இந்த இறைவசனத்தை கேட்கும் போது இந்த இறைவசனத்தின் ஆற்றல் அபிஷேகம் இந்த மக்களுக்கு கிடைக்கட்டும். உம்மையே நாடி தேடி இந்த காலிலே வந்திருக்கின்ற மக்கள் ஆண்டவரே, உம்முடைய அருளோடும் ஆற்றலோடும் அவர்கள் இருக்கட்டும். ஆண்டவரே, இந்த நாளை இவர்களுக்கு கொடுத்து இவர்களை ஆசீர்வதியும். இந்த இறைவார்த்தையின் வெளிச்சம் இவர்களுக்கு கிடைக்கட்டும். இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் இவர்களுக்கு கிடைத்து இந்த நாளை மனநிறைவுள்ளதாக மாற்றட்டும். ஆண்டவர் தானே இவர்களுடைய வாழ்வை பொறுப்பெடுத்து இந்த நாளை தாரும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை திருப்பாடல்கள் அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாவது இறைவார்த்தை. மனிதரை எங்கள் தலைகள் மீது நடந்து போகச் செய்தீர். நெருப்பிலும் தண்ணீரிலும் அகப்பட்டிருந்தோம், ஆயினும் நீர் எங்களை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தீர். மனிதர்கள் எங்களை நெருக்கினார்கள், துன்புறுத்தினார்கள், கவலையை தந்தார்கள், கண்ணீரை தந்தார்கள். எங்களை மனிதர்கள் புரிந்து கொள்ளவில்லை, பழித்துரைத்தார்கள், எங்கள் மீது இல்லாதது பொல்லாதது கூறினார்கள், எங்களை அவமானப்படுத்தினார்கள், எங்களை சிறுமைப்படுத்தினார்கள். பல வேளைகளில் எங்கள் வாழ்வு நெருப்பாக சுட்டது. பல வேளைகளில் தண்ணீரில் தத்தளிப்பதாக நாங்கள் உணர்ந்தோம். நெருப்பில் எரிவது போன்றும் தண்ணீரில் தத்தளிப்பது போன்றும் தண்ணீருக்குள் மூழ்குவதாகவும் இனி எங்களுக்கு வாழ்வே இல்லையா என்று நாங்கள் புலம்பினோம். ஆயினும் எங்களை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சேர்த்தீர். பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சேர்க்கின்ற கடவுள் நெருப்பில் எரிய விடாமல் தண்ணீரில் மூழ்கடிக்காமல் கொண்டு சேர்க்கின்ற கடவுள். நெருப்பில் நடந்தாலும் நீ எரிந்து போக மாட்டாய், தண்ணீரில் தாழ்ந்தாலும் நீ மூழ்கடிக்கப்பட மாட்டாய். நீங்கள் எந்த இடத்தில் அவமதிக்கப்பட்டீர்களோ, எந்த இடத்தில் புறக்கணிக்கப்பட்டீர்களோ, எந்த இடத்தில் நீங்கள் வீழ்ந்தீர்கள் என்று நினைத்தீர்களோ, அந்த இடத்திலிருந்து கடவுள் உங்களை உயர்த்துவார், உங்களை தலைநிமிரச் செய்வார். நீ உனக்கு பாரமாக இல்லை, நீ உனக்கு சாபமாக இல்லை, நீ உனக்கு சுமையாக இல்லை. உனது குடும்பம் கண்டிப்பாக பாரமாக இல்லை, சுமையாக இல்லை. இந்த சமுதாயத்திற்கு அது சுமையாக இல்லை. அன்புமிக்கவர்களே, கடவுள் உன் சார்பாக இருக்கின்றார், உன்னை கைதூக்கி விடுகின்றார். நெருப்பில் நீ நடந்தாலும் தண்ணீரில் நீ மூழ்கினாலும் கண்டிப்பாக நீ எரிந்து போக மாட்டாய், மூழ்கடிக்கப்பட மாட்டாய். எங்களை பாதுகாப்பான இடத்திற்கு கடவுள் கொண்டு சேர்த்தார் என்று திருப்பாடல்கள் கூறுகின்றது. இன்றைய நாளிலே நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுப்போமா? இந்த நாள் நமக்கு ஆண்டவருடைய கரத்திலிருந்து கிடைக்கின்ற ஆசீர்வாதமாக எண்ணுவோமா? அவருடைய திருவுளப்படி நடக்கின்ற பிள்ளைகளாக இன்றைய நாளை அவருடைய பாதத்திலே வைத்து ஜெபிப்போமா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.